சிவராத்திரி அன்னைக்கு வந்து கண் விழிச்சா ஈத்தர் அப்படிங்கிற ஒரு மகாசக்தி, பிரம்மாண்டமான ஒரு மகாசக்தி வந்து மனிதர்களுக்கு கிடைப்பதாக நம்பப்படுது. இதான் இந்த பிரபஞ்சத்தை படைப்பதற்கு வந்து மூன்று பொருள் இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒண்ணு பருப்பொருள், இன்னொன்னு வெளி, மூணாவது வந்து ஆற்றல். இந்த ஆற்றல் இருந்தாதான் இந்த பருப்பொருள் வெளியில் இருக்கிற பல்லுயிர்கள், மரம், செடி, கொடி, பூச்சி, விலங்குகள், மனிதர்கள் எல்லோருமே உயிர் பெற்று வாழ முடியும் அப்படின்னு சொல்லி ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து ஆற்றல் இருந்தால் மட்டும்தான் இது நடக்கும் சொல்றாரு. அப்ப இந்த பரவி இருப்பது வந்து ஈத்தருங்கிற பேர் ஆற்றல் கடையிறாங்க. வலி தாங்க முடியாம அந்த வாசுகிங்கிற அந்த பாம்பு வந்து நஞ்சை வந்து கக்குது. அப்படி கக்கும் போது அது வந்து மிக கொடிய விஷமான அந்த விஷம் வந்து பூமியில் விழுந்தா எல்லோருக்கும் ஆபத்துன்னு சொல்லி அரக்கர்களும் தேவர்களும் வந்து சிவனை வேண்டி வணங்குறாங்க. அந்த நேரத்துல சிவன் வந்து அந்த விஷத்தை வந்து தாங்கி ஏற்றுக்கொண்டு அவர் விழுங்க பார்க்கிறாரு. அந்த நேரத்துல வாசுகிங்கிற அந்த பாம்பு வந்து சிவனுடைய கழுத்தை இறுக்கி அதை அவர் விழுங்காத வகையில் வந்து தடுத்து இருப்பதாகவும், அந்த நிகழ்வு நடந்த அந்த நாளை வந்து சிவராத்திரி அப்படின்னு சொல்லி கொண்டாடுவதாக புராண கதை சொல்லுது. என்ன இந்த ஈத்தர் மகாசக்தினா என்ன? அதுக்கு வந்து கடவுள், இறைவன், பிரம்மாண்டம், இறை தூதர், ஆற்றல், பேரருள், பிரபஞ்சம், பரமாத்மா, அண்டம் அப்படின்னு பல பேர்ல சொல்லலாம். ஒவ்வொரு நாட்டுல ஒரு ஒரு மதங்கள் ஒவ்வொரு மாதிரி வந்து அதுக்கு சொல்லி அழைச்சிக்கிறாங்க. ஒரு பிரம்மாண்ட பேராற்றல் அப்படின்னு சொல்லி நம்புறோம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுபதனஞ்சயன், பெங்களூரிலிருந்து. சிவனுக்கு ஒரு ராத்திரி, அது சிவராத்திரி என்று சைவ நம்பிக்கையாளர்களால, இந்தியா முழுவதும் உள்ள சைவ நம்பிக்கையாளர்களால கொண்டாடப்படுகின்ற ஒரு தினம் தான் வந்து சிவராத்திரி. இந்த சிவராத்திரி அன்னைக்கு வந்து கண் விழிச்சா நல்லதா கெட்டதா உங்க ஆய்வு அடிப்படையில் நீங்க சொல்லுங்க. நம்ம எதை ஒன்றையுமே வந்து ஆய்வு அடிப்படையில் தான் நம்புவோம். அதனால நம்மகிட்ட கேட்டதுன்னு பொறுத்து இந்த வீடியோ நம்ம போடுறோம். சிவராத்திரிக்கு என்று ஒரு புராண கதையை சொல்றாங்க. பாற்கடல்ல வந்து தேவர்களும் அரக்கர்களும் ஒன்று சேர்ந்து அமிர்தம் எடுப்பதற்காக வாசுகி அப்படிங்கிற ஒரு பாம்பை வந்து கயிறாக திரிச்சு அமிர்தம் எடுப்பதற்காக இவங்க கடையிறாங்க. அப்படி கடையும் போது வலி தாங்க முடியாம அந்த வாசுகிங்கிற அந்த பாம்பு வந்து நஞ்சை வந்து கக்குது. அப்படி கக்கும் போது அது வந்து மிக கொடிய விஷமான அந்த விஷம் வந்து பூமியில் விழுந்தா எல்லோருக்கும் ஆபத்துன்னு சொல்லி அரக்கர்களும் தேவர்களும் வந்து சிவனை வேண்டி வணங்குறாங்க. அந்த நேரத்துல சிவன் வந்து அந்த விஷத்தை வந்து தாங்கி ஏற்றுக்கொண்டு அவர் விழுங்க பாக்குறாரு. அந்த நேரத்துல வாசுகிங்கிற அந்த பாம்பு வந்து சிவனுடைய கழுத்தை இறுக்கி அதை அவர் விழுங்காத வகையில வந்து தடுத்து நிற்பதாகவும், அந்த நிகழ்வு நடந்த அந்த நாளை வந்து தேவர்களும் அரக்கர்களும் வந்து சிவராத்திரி அப்படின்னு சொல்லி கொண்டாடுவதாக புராண கதை சொல்லுது.
இந்த புராண கதையில இரவுல வந்து கண் விழிச்சா நல்லதா கெட்டதாங்கிறதுக்கான எந்த ஒரு காரண காரியமும் இல்லை. ஆனா அறிவியல் வந்து இந்த சிவராத்திரி அன்னைக்கு வந்து கண் விழிச்சா ஈத்தர் அப்படிங்கிற ஒரு மகாசக்தி, பிரம்மாண்டமான ஒரு மகாசக்தி வந்து மனிதர்களுக்கு கிடைப்பதாக நம்பப்படுது. இது ஆய்வு அடிப்படையில, அறிவியல் அடிப்படையில நம்பக்கூடிய மக்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து ஏற்கிறாங்க. இந்த ஈத்தர்னா என்ன, இந்த ஈத்தர் மகாசக்தினா என்ன அப்படின்னா வந்து கடவுள், இறைவன், பிரம்மாண்டம், இறை தூதர், ஆற்றல், பேரருள், பிரபஞ்சம், பரமாத்மா, அண்டம் அப்படின்னு பல பேர்ல சொல்லலாம். ஒவ்வொரு நாட்டுல ஒரு ஒரு மதங்கள் ஒவ்வொரு மாதிரி வந்து அதுக்கு சொல்லி அழைச்சிக்கிறாங்க. ஆனா நம்ம வந்து ஒரு பிரம்மாண்ட பேராற்றல் அப்படின்னு சொல்லி நம்புறோம். இந்த ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த பிரபஞ்சத்தை படைப்பதற்கு வந்து மூன்று பொருள் இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. ஒண்ணு பருப்பொருள், இன்னொன்னு வெளி, மூணாவது வந்து ஆற்றல். இந்த ஆற்றல் இருந்தாதான் இந்த பருப்பொருள் வெளியில இருக்கிற பல்லுயிர்கள், மரம், செடி, கொடி, பூண்டு, பூச்சி, விலங்குகள், மனிதர்கள் எல்லோருமே உயிர் பெற்று வாழ முடியும் அப்படின்னு சொல்லி ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து ஆற்றல் இருந்தால் மட்டும்தான் இது நடக்கும் சொல்றாரு. அப்ப இந்த பிரபஞ்சத்துல பரவி இருப்பது வந்து ஈத்தருங்கிற பேராற்றல். இந்த பேராற்றல் வந்து தினம் தினமும் பூமியை நோக்கி வருது. அது ஒவ்வொரு மாதமும் வந்து சிவராத்திரி அன்னைக்கு வருவதாக சொல்லப்படுது. இந்த ஒவ்வொரு மாதமும் வருகிற இந்த சிவராத்திரியை போல மாசி மாசம் வருகிற சிவராத்திரி வந்து மகா சிவராத்திரின்னு சொல்லப்படுது. ஏன் இந்த மாசி மாசம் வர்ற சிவராத்திரியை மட்டும் வந்து மகா சிவராத்திரின்னு சொல்றாங்க அப்படின்னா, பூமி, நிலவு, சூரியன் பெருவெடிப்பு நிகழ்ந்த அந்த புள்ளி, அதாவது பிக் பேங் நடந்த அந்த புள்ளி, இது நான்கும் வந்து ஒரே நேர்கோட்டுல வந்து இருக்கிற ஒரு நாள் தான் வந்து மகா சிவராத்திரின்னு சொல்லப்படுது. அந்த நாள்ல வந்து இரவு 12:15 இருந்து 12:45 வரலும் கண் விழிச்சு யார் நேரா, அதாவது முதுகுத்தண்டு நேராக இருக்கும் வகையில யார் உட்கார்ந்து கண் விழிச்சுன்னு இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அந்த ஈத்தருங்கிற பேராற்றல் கிடைப்பதாக இந்தியா முழுமைக்கும் உள்ள மக்கள் வந்து நம்பப்படுது. இது அறிவியலாளர்களால், அது ஆய்வு அடிப்படையில நம்பக்கூடிய மக்கள் வந்து இந்த விஷயத்தை ஏற்கிறாங்க. ஈத்தருங்கிற அந்த பேராற்றல் வந்து உச்சந்தலையில் இருக்கிற சகசார சக்கர வழியாக பீனியல் கிளாண்ட் அப்படிங்கிற ஆனந்த சுரபியை வந்து சுரக்க வைத்து பலவிதமான நல்ல சுரபிகளை வந்து நம்ம உடம்புல வந்து சுரக்க வைத்து பல நன்மைகளை தருவதாக சொல்லப்படுது. அதாவது அறிவியல் அடிப்படையில நம்பக்கூடியவர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்றாங்க. அதனாலதான் இந்த விஷயத்தை வந்து இந்தியா முழுமைக்கும் உள்ள மக்கள் வந்து மகா சிவராத்திரி, அதாவது இறை அப்படிங்கிற அந்த நம்பிக்கையின் அடிப்படையில வந்து கண் விழிச்சு இந்த விழாவை வந்து கொண்டாடுறாங்க.
இப்ப உலகத்துல வேற எந்த நாட்டிலையும் மகா சிவராத்திரி கொண்டாடப்படலையே, இந்தியாவில மட்டும் கொண்டாடப்படுறாங்களே அப்படின்னா, இந்த மகா சிவராத்திரிங்கிற நாள்ல இந்த பூமி, நிலா, சூரியன், அந்த பிக் பேங் நடந்த அந்த புள்ளி, பெருவெடிப்பு நிகழ்ந்த அந்த புள்ளி, இந்த நாளும் ஒரே நேர்கோட்டில் வருவதை இங்கிருந்த சித்தர்களை வந்து அதை கணிச்சாங்க. இந்த சித்தர்களை கணிச்சதுனாலதான் மக்களோடு மக்களாக இருந்து மக்களுக்கு மருத்துவம் பார்த்து மக்களுக்கு சேவை செய்கிற அந்த சித்தர்கள் வந்து இந்த விஷயத்தை மக்களுக்கு கடத்தினாங்க. நாட்டார் வழியும் நம்பிக்கை கொண்ட அந்த மக்கள் வந்து இந்த மகா சிவராத்திரியை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. உலகத்துல அந்த மாதிரி வந்து இந்த விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொண்ட ஒரு சயின்டிஸ்டுகளோ ஞானிகளோ வந்து மக்களுக்கு இந்த விஷயத்தை கடத்தல. ஆனா இந்தியாவில் இருந்த சித்தர்கள் வந்து இந்த விஷயத்தை கடத்தினாங்க. அதனாலதான் இது வந்து சித்தர் விழான்னு கூட சொல்லுவாங்க. வந்து மக்களுக்கு கடத்தப்படுறதுனால மக்கள் வந்து பேராற்றலோடு பேரெழுச்சியோடு இந்த மகா சிவராத்திரியை வந்து கொண்டாடுறாங்க. சிவராத்திரி அன்னைக்கு வந்து கண் விழிச்சு இந்த ஆற்றலை பெற்றவர்கள் வந்து இதுவரையிலும் யாரும் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஆற்றலை நான் பெற்றேன், இந்த மாதிரி வந்து நான் பலன் பெற்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லாதது வந்து ஒரு பிழையா இருக்கலாம், ஒரு குறையா இருக்கலாம். ஆனா சிவராத்திரி அன்னைக்கு வந்து 12:15 இருந்து 12:45 வரலும் இந்த ஈத்தருங்கிற அந்த மகாசக்தி வந்து மிகப்பெரிய அளவுல வந்து மனிதர்களுக்கு வந்து கிடைப்பதாக நம்பப்படுது. அது இந்தியாவில, இது ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து டைம் வந்து வேற வேற மாதிரி சேஞ்ச் ஆகும். ஆனா இந்தியாவுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா 12:15 இருந்து 12:45 வரலும் அதிகப்படியான ஈத்தருங்கிற அந்த மகாசக்தி நமக்கு கிடைப்பதாக நம்பப்படுது. அதே போல பகல்ல கிடைக்குமா அப்படின்னா, பகல்ல வந்து சூரிய வெளிச்சம் இருப்பதனால அந்த நேரங்கள்ல வந்து குறைவா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை உண்டு. காலை 6 மணிக்கு மேல வந்து பூஜை செய்து அதை நிறைவு செய்வாங்கங்கிறத இந்த வீடியோ மூலமா நம்ம தகவலை தெரிஞ்சுக்கிறோம். இன்னும் ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.